வணக்கம். விரைவில் உடல் எடையை குறைக்க உதவும் ஜீரகம். அன்றாட உணவில் சேர்த்து வரும் வாசனை மிகுந்த மசாலா பொருட்களான ஜீரகம் உடல் எடையை வேகமாக குறைக்க உதவும். அதிலும் தினமும் ஜீரகத்தை தொடர்ந்து எடுத்து வந்தால் இருபது நாட்களில் நல்ல மாற்றத்தை காணலாம். ஜீரகம் உடல் எடையை குறைக்க உதவுமா என்பது குறித்து சமீபத்தில் நடந்த ஆய்வு ஒன்று நடைபெற்றது. அந்த ஆய்வில் உடல் பருமனான எண்பத்தி எட்டு பெண்களை தினமும் ஜீரகத்தை எடுத்து வர செய்ததில் உடல் மெட்டபாலிசம் அதிகரித்து செரிமானம் சீராகி கலோரிகள் வேகமாக எரிக்கப்பட்டிருந்தது தெரிய வந்தது. அது மட்டுமின்றி ஜீரகம் வேறு பல நன்மைகளையும் உள்ளடக்கியுள்ளது. உடல் எடையை வேகமாக குறைக்க ஜீரகத்தை எப்படியெல்லாம் எடுக்க வேண்டும் என பலரும் கேட்கலாம். உங்களுக்கு மிகுந்த வேகமான பதினைந்து கிலோ எடையை குறைக்க ஆசை இருந்தால் இப்போது சொல்லும் வழிகளில் உங்களுக்கு பிடித்ததை தேர்ந்தெடுத்து அந்த வழியில் ஜீரகத்தை உட்கொண்டு வாருங்கள். இரண்டு டேபிள் ஸ்பூன் ஜீரகத்தை நீரில் போட்டு இரவு முழுவதும் ஊற வைத்து மறுநாள் காலையில் அந்த நீரை கொதிக்க வைத்து வடிகட்டி அதில் சிறிது எலுமிச்சையை பிழிந்து இரண்டு வாரத்திற்கு தினமும் காலையில் குடித்து வர விரைவில் உடல் எடை குறைந்திருப்பதை காணலாம். சிறிது தயிரில் ஒரு ஸ்பூன் ஜீரக பொடியை சேர்த்து கலந்து தினமும் உட்கொண்டு வந்தால் உடல் எடையை குறைக்கலாம். ஜீரக பொடியை நீரில் சேர்த்து அதோடு தேன் கலந்து தினமும் குடித்து வருவதன் மூலமும் உடலில் உள்ள கொழுப்புக்களை கரைத்து உடல் எடையை குறைக்கலாம். அதேபோல் சூப்புடன் ஜீரக பொடி உடல் எடையை குறைக்க நினைப்போர் தினமும் சூப்புடன் ஜீரக பொடியை ஒரு ஸ்பூன் சேர்த்து கலந்து குடித்து வர உடல் எடை குறையும். அதிலும் ஜீரகத்துடன் எலுமிச்சையையும் இஞ்சியையும் சேர்த்தால் இதன் சக்தி அதிகமாகும். அதற்கு ஒரு பாத்திரத்தில் கேரட் மற்றும் பிடித்த வேறு காய்களை சேர்த்து நன்கு வேக வைத்துக் கொள்ளவும். பின்பு அந்த காய்கறிகளில் இஞ்சியை துருவி போட்டு எலுமிச்சை சாறு, ஜீரக பொடி சேர்த்து கலந்து இரவு நேரத்தில் உட்கொண்டு வர உங்கள் எடை குறைவதை நன்கு காணலாம். குறிப்பாக ஜீரகம் தொப்பையை குறைக்கும். ஜீரகம் உடலில் கெட்ட கொழுப்புக்கள் சேர்வதை தடுத்து அதிகப்படியான கலோரிகளை எரிக்கும். ஏனெனில் இதில் உடலின் மெட்டபாலிசத்தை அதிகரிக்கும் ஊட்டச்சத்துக்களும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகளும் ஏராளமாக உள்ளது. இதனால் இவற்றை அன்றாட உணவில் எடுத்து வந்தால் கொழுப்புக்களால் அதிகரித்த தொப்பையை குறைக்கலாம். ஜீரகத்தின் வேறு சில நன்மைகள் மாரடைப்பை தடுப்பது, ஞாபக சக்தியை அதிகரிப்பது, நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலிமைப்படுத்துவது, இரத்த சோகையை சரி செய்வது, செரிமானத்தை மேம்படுத்துவது, வாய்வு தொல்லையை நீக்குவது போன்றவற்றை குணமாக்கும் சக்தி ஜீரகத்திற்கு உண்டு. மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.